பாருங்கள், குருமா நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஆற ஆற இன்னும் திக்காயிரு.
ம் ம்
இப்போ சூடாக வந்து சப்பாத்தி ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு தடி பட்டர் பீன்ஸ் குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம் இந்த பீன்ஸோடு எடுத்துக்கணும். சூப்பராக இருக்குதா?
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான குருமா தான் சமைக்க போகிறோம். பட்டர் பீன்ஸ் வச்சு ஒரு குருமா பண்ண போகிறோங்க. இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, அதே மாதிரி இட்லி தோசைக்கே செம்மையாக இருக்குது.
ம்
இப்போ வந்து இந்த பீன்ஸை வந்து உரிச்சு எடுத்துக்கலாங்க மாமா.
நம்ம இது எல்லா கடையிலையுமே கிடைக்குது. இந்த பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இந்த பட்டர் பீன்ஸ் கிடைக்குது. ஏகையா?
ஆமாங்க மாமா, அப்படி கிடைக்கலன்னா நம்ம பச்சை பட்டாணிலையும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம் ஆமாம்.
இப்போ உரிச்சு எடுத்துடலாங்களா?
ஆ
தோல் உரிச்சு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துக்கலாங்க. இதோட தோல் எப்படி இருக்குதோ அதே மாதிரி அதோட கொட்டையுமே வருங்க மாமா.
ம்
கலர்ஃபுல்லாக இருக்குது.
காட்டு. ம்
இந்த பீன்ஸு காய் வந்துங்க தோல் உரிச்சு விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சுடுதண்ணி காஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த கொட்டை போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த பீன்ஸ் கொட்டை வந்து ஒரு 300 கிராம் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் கடல முத்து மாதிரி தெரியுதுல்ல மாமா.
ஆமாம்.
இப்போ நல்லா கொதிக்குதுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பீன்ஸ் கொட்டை வந்து நல்லா முக்காப்பா தான் வேட்டுங்க. இந்த குருமாவுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துட்டு நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மசாலா பேஸ்ட் அரைக்க என்னென்ன பொருள் வேணுங்க, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குங்க. ஒரு 15 பல் பூண்டு, 2 பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்குங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ வறுத்த வேர்க்கடலை வந்துங்க தோல் நீக்கி ஒரு 5 ஸ்பூன் எடுத்துருக்குங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சமாக பட்டை எடுத்துருக்கேங்க. இது கூடவே வந்துங்க தேங்காய் துருவல் வந்து ஒரு கால் முடியுமோ ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க நல்லா. வெங்காயம், பூண்டு, பட்டை, சோம்பு, தக்காளி, இஞ்சி, வேர்க்கடலை, தேங்காய் துருவல், வரமிளகா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அது கூட மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. மசாலா பேஸ்ட் ரெடிங்க. இப்போ பீன்ஸும் பார்த்தீங்கன்னா முக்கால் பதம் வந்துருச்சுங்க. பாருங்கள், உடச்சி பார்த்தா நல்லா உடையுது. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இனி குருமா தாளிச்சிடலாங்க.
ம்
இப்போ குருமா தாளிக்க வேணுங்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. என்னென்னு பார்த்துட்டு குருமா தாளிச்சிடலாங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டுங்க. தாளிக்கிறதுக்கு வந்துங்க கல்பாசி கொஞ்சம், அன்னாச்சி பூ ஒன்றுங்க, 2 பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இவ்வளோதாங்க. இப்போ குருமா தாளிச்சிடலாம். ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த பொடிகளை போட்டு எண்ணெயில் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டுங்க. நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கலாங்க. இப்போ மசாலா பேஸ்ட்டையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சுங்க எண்ணெயிலேயே. நீ வந்து நம்ம வேக வச்சிருக்கிற அந்த பீன்ஸ் கொட்டையும் உள்ளுக்குள்ள ஊற்றிக்கலாங்க. பாருங்க, நம்ம வேக வச்சிருக்கிற அந்த கொட்டையும் சேர்த்து தண்ணியோட ஊற்றிடலாங்க. பாருங்க, நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த பச்சை வாசனையெல்லாம் போய் கொதிக்கல நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கேங்க. ஏன்னா நம்ம அந்த வறுத்த வேர்க்கடலை சேர்த்தனால சட்னா திக்காயிரு. அதுக்காக நீங்கள் உங்களோட தண்ணி அளவு வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை எல்லாம் போக நல்லா கொதிச்சுங்க. கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கணும்னா பட்டர் பீன்ஸ் குருமா ரெடி ஆயிருங்க. நல்லா கொதிக்கிட்டோம். அப்பப்போ கலக்கி மட்டும் விட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சுங்க. நான் வந்து அடிக்கொருக்கா கலக்கி விட்டுருந்தேன். நல்லா பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்குது. நம்ம போட்ட கொட்டையும் நல்லா வெந்துருச்சுங்க. மேலால நல்லா பாருங்க எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. பார்த்தீங்கன்னா மசாலா நம்ம குழம்பு ஊற்றுன மசாலாவும் நல்லா குருமாலும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. இப்படி இருந்தால் நம்ம சப்பாத்தி பரோட்டாக்கெல்லாம் சுட்டு சாப்பிடலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ விதை பாருங்க நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா இது நல்லா மாவாட்டம் வெந்துருச்சு. அவ்வளோதான். சுட சுட சப்பாத்தியும் சுட்டு எடுத்தாச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்துறீங்களாங்க மாமா?
ம் ம் டேஸ்ட் பார்த்துடலாமா?
பத்தலைங்க. இப்போ சூப்பராக வந்துங்க பட்டர் பீன்ஸ் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, குருமா நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. ஆற ஆற இன்னும் திக்காயிரு.
ம் ம்
இப்போ சூடாக வந்து சப்பாத்தி ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு தடவை பட்டர் பீன்ஸ் குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம் அந்த விதைகள் தான் நமக்கு அதிகமாக தெரியுது. குருமா எல்லாம் கெட்டியாயிருச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் சப்பாத்தி பிச்சு இந்த பீன்ஸோடு எடுத்துக்கணும்.
நீங்கள்
சூப்பராக இருக்குதா? இந்த பீன்ஸும் சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது.
ம் நல்லா வெந்துருச்சுல மாமா?
ஆமாம், குருமா நல்லா தெரியுதா?
ம்
இந்த குருமா வந்து சப்பாத்திக்கு ஏற்ற பக்குவம், கரெக்டான இந்த கெட்டியாக இருக்குது.
ம் ம்
இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ம் பரோட்டாக்கு வச்சு சாப்பிடலாம் மாமா, செம்மையாக இருக்குது.
ம் இந்த பீன்ஸ் கிடைக்கல, நீங்களும் ஒரு டைம் சமைச்சு பாருங்க. சமைச்சு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிறப்ப எடுத்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டு பார்த்தேன்.
பசி ஆயிடுச்சு.
சூப்பராக இருந்தது.